Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் திருநாளைப்போவார் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். அருட்செல்வமும் பொருட்செல்வமும் ஓங்கி வளர்ந்த நாடு சோழ நாடு. அச்சோழ நாட்டிலே ஆதனூர் என்னும் சிற்றூர். அவ்வூரிலே புலையர் குலத்திலே புரட்டாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் அவதரித்தார் திருநாளைப்போவார். இவரின் இயற்பெயர் நத்தனார். புலையர் குலத்தில் பிறந்தாலும் இளைய வயதிலேயே சிவனார் மேல் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். பறையடிக்கும் தொழில் செய்து வந்தார். தன்னை சாதி பார்க்காது வரும் சிவனடியார்களுக்கு தோல் கருவிக்கான வார் செய்து தருவதோடு கோவில் அபிஷேகத்திற்கு கோரோசனை கொடுத்தும் சிவதொண்டு புரிந்து வந்தார். அவர் பிறந்த சாதி தாழ்ந்தது என்பதால் அவரை யாரும் கோவிலுக்குள் நுழைய விடமாட்டார்கள். என்றாலும் அவர் கோவில் வெளிப்புறத்தில் நின்று ஈசனை அன்றாடம் வணங்கி வழிபட்டு வருவார். தனது வாழ்நாள்களுள் தில்லை நடராஜனை தரிசித்து விட வேண்டும் என்று பலரிடமும் சொல்லி வந்தார். அவரை பார்த்துவிட்டால் போதும், தான் பிறந்த பிறப்பிற்கு ஓர் அர்த்தம் இருக்கும் என்பார். அவரிடம் தில்லை என்று போவீர்கள் என்று கேட்டால் நாளை போய் தரிசிப்பேன் என்று கூறுவார். இந்த வார்த்தையை கேட்பவர்களிடமெல்லாம் சொல்லியபடியே இருந்ததால் அவரை திருநாளைப்போவார் என்று காரண பெயரிட்டு அழைக்கலாயினர். அவருக்கு திருப்புன்கூர் சிவலோகநாதரை தரிசிக்க வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. உலகை காக்கும் பரம்பொருளான அவரை காண திருப்புன்கூர் சென்று அவ்வூர் கோவிலை அடைந்தார். தன் தோளிலிருக்கும் தோற்கருவியை கீழே வைத்துவிட்டு தன் இரு கண்களை மூடிக்கொண்டு, பறையடிக்கும் என் தொழிலை வைத்து என்னை மதிப்பிழந்து பார்க்கின்றனர் இறைவா, உன் முகம் காண கோவிலுக்குள் அனுமதி மறுக்கின்றனர். மற்றவர்களைப் போல நானும் உன் பிள்ளை அல்லவா? உன் அருள்முகத்தை காட்டு பெருமானே என்று மனம் உருக கேட்க, சிவனார் நந்திதேவரிடம், என் சீடன் என் முகம் காணும்படி உன் உருவத்தை சற்றே நகர்த்து என்று கூற, நந்திதேவர் விலகி நிற்க, ஈசனின் திருமுகத்தை பார்த்து தன் உடல் புல்லரித்து போனவர் அவர் முன் நெடுஞ்சான் கிடையாய் தரையில் விழுந்து வணங்கி கோவிலை வலம் வந்து ஆனந்த கூத்தாடினார். இறைவன் தனக்காக நந்தியை ஒதுங்க சொன்னது எத்தனை பெரிய பேறு, யாருக்கு கிடைக்கும் இந்த பேறு என்று மகிழ்ச்சி வெள்ளத்தோடு ஆதனூர் வந்து சேர்ந்தார். பின்னர் பல தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து விட்டவருக்கு தில்லை நடராஜ பெருமானை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது.
தில்லை கோவிலில் புலையர் நுழைவது கிடையாது. தன்னை உள்ளே விடுவார்களா? நந்தியை தனக்காக நகரச் சொன்ன ஈசன் அங்கும் தனக்கு பேரருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு ஊரை விட்டு கிளம்பினார் நந்தனார். தில்லையின் எல்லையை மிதித்ததும் அவர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அம்மண்ணின் மீது விழுந்து சிவசிவா என்று வணங்கினார். அதிகாலை என்பதால் பெருமான் கோவிலிலிருந்து வேதம் ஓதும் நாதம் அவரை வந்தடைந்து சிலிர்க்க வைத்தது. திருச்சிற்றம்பலத்தை காணும் பேறு கிடைக்குமா என்று யோசித்தபடி நடந்தார். கோவில் முன் நின்றார். இறைவனை மனதில் நினைத்து தொழுதார். அவருக்கு கோவிலுக்கு உள்ளே நுழைய கால் எழவில்லை. இரவு வரை கோவிலையே சுற்றி சுற்றி வந்தவர் ஓரிடத்தில் உறங்க இறைவன் கனவில் தோன்றி, நந்தனாரே, கோவில் முன் எழுப்பப்படும் தீயில் மூழ்கி முப்புரி நூலோடு வெளியே வருவாய். உன் பிறவி இழுக்கு போய்விடும். பின்னர் என்னை வந்து சேர்வாய் என்று கூறிவிட்டு மறைய நந்தனார் விருட்டென்று எழுந்து, இறைவா, உங்களை காண தீயில் என்ன, அதைவிட கொடியதிலும் வீழ்வேன். எனக்கு உமது திருப்பாதமே கதியென கிடக்கும் வரம் வேண்டும் என்றபடி விடியலை எதிர்பார்த்து காத்திருந்தார். இறைவன் கோவில் அந்தணர் கனவிலும் தோன்றி, எனது சீடன் தீக்குளிக்க தீயை மூட்டுவீர் என்று கூற அந்தணர்கள் ஒன்று கூடி தீ மூட்டிவிட்டு நந்தனாரை அணுகி, ஐயனே, ஈசன் கட்டளைப்படி தீ மூட்டிவிட்டோம், வாருங்கள் என்றனர் அந்தணர். நந்தனார் மூட்டிய தீ முன் நின்றார். தெற்கு புற வாயில் பக்கத்திலிருந்து நமசிவாய என்று உச்சரித்தவாறே தீயை ஒருமுறை வலம் வந்து தலைமேல் திருக்கரங்களை உயர்த்தியவாறே, கருவாய் கிடந்துன் கழலே நினையுங் கருத்துடையேன், உருவாய் தெரிந்துன்றன் நாமம் பயின்றேன், உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நமவென்று நீரணிந்தேன், தருவாய் எனக்கு சிவகதியே என்று பாடிக்கொண்டே தீயினுள் நுழைந்தார். அந்தணர்கள் நமசிவாய நமசிவாய என்று இறைவனின் திருநாமத்தை ஓதிய வண்ணம் இருந்தனர். தீயினுள் நுழைந்த நந்தனார் தன் குலத்தின் இழிவு போக சடைமுடியும் நெற்றியில் திருநீரும் மார்பில் பூநூலுடனும் துறவியை போன்ற உருவத்தோடு புது பொலிவோடு தீயிலிருந்து வெளியே வர தூய அந்தணராய் வந்தார். வந்தவரை அந்தணர்கள் இருகரம் கூப்பி சிவசிவா என்று கூறி வணங்கி வரவேற்றனர். நம சிவாய நாமம் வாழ்க என்று கூறியபடி அவர் காலில் வீழ்ந்து ஆசி பெற்றனர்.
நந்தனார் புதிய வடிவத்தோடு தெற்கு கோபுர வாசல் வழியே கோவிலுக்குள் நுழைந்து தில்லைவாணனை சிற்றம்பலநாதனை நடன கோலத்தோடு கண்டு வணங்கி, ஐயனே, புலையனுக்கும் கோவில் புக அருளினாயே, உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? கைலாயம் வந்தால் உனது பாத செருப்பாய் இருப்பேன். எனக்கு அழகாய் காட்சி தந்த உனக்கு இறுதி வரை சேவை செய்யும் பாக்கியம் அருள வேண்டும் என்று கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார். இறைவனை தரிசித்துவிட்டு வெளியே வந்தவரை காணவில்லை. ஆம், இறைவன் தன்னோடு அவரை அழைத்துச் சென்று விட்டார். அவருக்கு ஈசனின் திருப்பாதம் கிடைத்துவிட்டது. பெரும் பாக்கியம் அல்லவா? திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.